ஹாய் செல்லக்குட்டிங்களா, நாம இப்போ திருக்குறளுடைய நான்காவது அதிகாரத்துல அறன் வலியுறுத்தல், அதுல ஐந்தாவது பாடலை பார்க்க போறோம். பார்க்கலாமா? அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அப்படின்னா அழுக்காறு அப்படின்னா பொறாமை. பொறாமைன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதே மாதிரி அவா, அவான்னா ஆசை, பேராசை. நம்மளுக்கு கொஞ்சம் கொடுத்தா இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு ஆசைப்படுவோம் இல்லையா? அந்த மாதிரி அதிகமாக ஆசைப்படுறது. நமக்கு இவ்வளோ போதும் அப்படின்னு இருக்கும் இருக்கும்போது நம்ம நிறைய வேணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா? அதுதான் பேராசை. அது பேரு அவா. வெகுளி, வெகுளின்னா என்ன? கோபம். கோபப்படுறது தான் தமிழ்ல வெகுளி அப்படி சொல்லுவாங்க. இன்னா சொல், இன்னா சொல்லுன்னா கெட்ட வார்த்தைகள். இந்த நாளும் என்ன ஆகும்? அதர்மம் சொல்லுவாங்க. அதை தர்மம் சொல்ல மாட்டாங்க. தர்மம் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்கல்ல. பேராசைப்படுறது தர்மமா? பொறாமைப்படுறது தர்மமா? இல்லை இல்லையா? பொறாமைப்படுறது, பேராசைப்படுறது, கோபப்படுறது, கெட்ட வார்த்தைங்க பேசுறது, இதெல்லாம் அறத்துக்கு அப்பாற்பட்டது. அதெல்லாம் அதர்மமான விஷயம். அதை நீங்க மனசுல பதிய வச்சுக்கிட்டு இந்த விஷயங்களெல்லாம் உங்க வாழ்க்கையில செய்யக்கூடாது. சரியா? அதை தான் நம்ம திருவள்ளுவர் தாத்தா சொல்லியிருக்கார். ஓகே.